பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனிடத்தில் கற்றது என்ற நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேகமாகிற சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். நமக்கு விரோதமாகவும், நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாகவும், நம்முடைய ஊழியங்களுக்கு விரோதமாகவும், நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு விரோதமாகவும், நம்முடைய முன்னேற்றத்துக்கு விரோதமாகவும் அநேக சத்துருக்கள், அநேக விரோதிகள், அநேக தீய மனிதர்கள் எழும்பியிருக்கிறார்கள். இந்த மனிதன் எனக்கு சத்துருவா இருக்கிறான், இந்த மனுஷன் எனக்கு சத்துருவா இருக்கிறார்கள், இந்த குடும்பங்கள் எனக்கு சத்துருவா இருக்கிறார்கள், இவங்க தான் எனக்கு சத்துருவா இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒருவேளை அந்நிய ஜனங்களை குறித்து, சத்துருக்களை குறித்து, விரோதிகளை குறித்து ஒருவேளை உங்கள் இருதயம் கலங்கி இருக்குமானால் வேதத்திலிருந்து நம்ம அருமையான ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். யாத்திராகம புஸ்தகம் 9வது அதிகாரத்துல ஏதோ 16வது வசனத்துல வாசிக்கிற பொழுது, என்னுடைய வல்லமை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபப்படுத்தும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சோதனைக்காரனாக பிசாசு இருந்தான், சத்துருவாக பிசாசு இருந்தான். ஆனால் வேதத்திலே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எந்த மனிதன், எந்த சத்துரு, எந்த விரோதி ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பி நின்றானோ அவன் மூலமாக கர்த்தர் மகிமைப்பட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே 400 ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருந்த பொழுது பார்வோன் அசைக்க முடியாத ஒரு மனிதனாய் இருந்தான். அவனுடைய ராஜாங்கம் அசைக்க முடியாததா இருந்தது. கர்த்தரே அப்படிப்பட்ட ஒரு மனிதனை, பார்வோனை உடைய ராஜாங்கத்தை, ராஜ்யத்தை ஏற்படுத்தியிருந்தார். வேதம் அழகாய் சொல்கிற யாத்திராகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை, என்னுடைய வல்லமை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் பூமி எங்கும் என் நாம பிரஸ்தாபப்படுத்தும்படியாக நான் உன்னை நிலைநிறுத்தினேன். ஆகையால் சத்துருக்களை பார்க்கிற பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூறட்டும். விரோதிகளை பார்க்கிற பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூறட்டும். சூழ்நிலைகளை பார்க்கிற பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூறட்டும் என்று சொன்னால், உங்களுக்கு எதிராயிருக்கிற சூழ்நிலைகள் தான், உங்களுக்கு எதிராயிருக்கிற மனிதர்களை கொண்டுதான், உங்களுக்கு எதிராயிருக்கிற சத்துருக்களை கொண்டுதான், உங்களுக்கு எதிராயிருக்கிற சூழ்நிலைகளை கொண்டுதான் உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை விளங்க பண்ணுவார். உங்களோடு கூட இருக்கிறவர் வல்லமை உள்ளவர் என்பதை விளங்க பண்ணுவார். உங்களோடு கூட இருக்கிறவர் அதிசயமானவர் என்பதை விளங்க பண்ணுவார். உங்களோடு கூட இருக்கிறவர் அற்புதமானவர் என்பதை விளங்க பண்ணுவார். உதாரணமாக எரேமியா 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிற பொழுது, எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியாக கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு அப்படிப்பட்ட பார்வோனை எழுப்பி, கொடுமையான மனிதனை எழுப்பி, மிகவும் அதிகாரமுள்ள ஒரு மனிதனை எழுப்பி தேவன் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி வைத்திருந்தார். ஆகையால் அவர்கள் சத்துருக்களாய் இருக்கிறார்கள், இவர்கள் சத்துருக்களாய் இருக்கிறார்கள், இவர்கள் விரோதிகளாய் இருக்கிறார்கள், இவர்கள் தான் என் ஊழியத்திற்கு தடை, இவர்கள் தான் என் சபை வளர்ச்சிக்கு தடை, இவர்கள் தான் என் தரிசனத்துக்கு தடை. இல்லை, அவர்களை கொண்டுதான் கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார், உங்கள் பேரை பிரஸ்தாபப்படுத்துவார். உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணுவார். ஆகையால் சோர்ந்து போகாமல் எந்த மனிதரை குறித்தும், எந்த மனுஷியை குறித்தும், எந்த ராஜாங்கத்தை குறித்தும், எந்த ராஜ்யை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு எவர்கள் விரோதமாய் எழும்பி நிற்கிறார்களோ அவர்களை கொண்டுதான் கர்த்தர் மகிமைப்படுவார். உங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை விளங்க பண்ணுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.